ஒரு கிராமத்தில் ஒரு ஏழை விவசாயி இருந்தார். அவர்கிட்ட நாற்பது ஆடுகளும் இருபது கோழிகளும் இருந்துச்சு. அவரோட வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு வேட்டைக்காரர் வசித்து வந்தார். அவர்கிட்ட நிறைய வேட்டை நாய்கள் இருந்துச்சு. அந்த நாய்கள் எப்போதுமே இந்த விவசாயியுடைய ஆடுகளையும் கோழிகளையும் பிடிச்சு கடிச்சு குதறுவதாகவே இருந்துச்சு. இதை கண்டு கலக்கமடைந்த அந்த விவசாயி வேட்டைக்காரனிடம் சென்று புகார் செஞ்சார். ஆனால் அந்த வேட்டைக்காரனோ அதை பற்றி கவலை கொள்ளாமல் கோபத்தோட, கடித்து குதறுவதுன்றது நாய்களோட சுபாவம், இதை பற்றி நான் ஒன்றும் செய்ய முடியாது, உன்னால் முடிஞ்சதை நீ செய் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. மனமுடைஞ்ச அந்த விவசாயி இதை தன்னோட ஊர் தலைவர்கிட்ட சொன்னார். அதுக்கு அந்த ஊர் தலைவர், வேட்டைக்காரர் உனக்கு நண்பராக விரும்புறியா இல்லை பகைவராக விரும்புறியா அப்படின்னு கேட்டார். அதற்கு அந்த விவசாயியோ, நண்பராக தான் நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதற்கு நான் ஒரு தீர்வு தீர்வு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஊர் தலைவர் ஒரு தீர்வு சொன்னார். அந்த தீர்வை கேட்ட அந்த விவசாயி மகிழ்ச்சியோட தன்னோட ஆட்டு மந்தையில் இருக்கிற ரெண்டு சிறிய ஆடுகளை எடுத்து அந்த வேட்டைக்காரருடைய இரண்டு மகன்களுக்கும் பரிசளிச்சார். இரண்டு மகன்களும் தனக்கு புதிய தோழர்கள் கிடைத்து விட்ட சந்தோஷத்தில் அவற்றோட விளையாண்டு மகிழ்ச்சியாக இருந்தாங்க. தன்னோட மகன்களோட மகிழ்ச்சியை பார்த்த அந்த வேட்டைக்காரர் நெகிழ்ந்து விவசாயியிடம் நட்பு பாராட்ட விரும்பினார். சிறிய ஆடுகளை பாதுகாப்பதற்காக அந்த வேட்டை நாய்களை கட்டி போட வேண்டியதாயிருச்சு. ஒரு தலைவனுடைய சரியான தீர்ப்பு இருவரின் வாழ்விலும் நல்லுறவு ஏற்பட காரணமாகிறது. அதுபோலவே நம்முடைய பரம தலைவன் நீதியுள்ள நியாயாதிபதியாய் இரக்கமுள்ளவராய் வாழ்வின் நன்மைகளுக்கு ஊற்றாய் இருக்கிறார். நாமும் நீதியுள்ளவர்களாய் வாழ நம்மை ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுப்போம். இதைத்தான் வேதத்தில் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசிர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள் அப்படின்னு மத்தேயு அஞ்சு நாற்பத்தி நாலுல வேதம் சொல்லுது.